இன்றைய தினம் தன்வந்திரி ஜெயந்தி அப்படிங்கிறத கொடுத்திருக்கா இல்லையா? இதுல அந்த தன்வந்திரி அப்படிங்கிறது யாருன்னு பார்த்தோம்னா அது சாக்ஷாத் மகாவிஷ்ணுவினுடைய ஸ்வரூபமாகத்தான் பார்க்கப்படுகிறது. இந்த தன்வந்திரி ஜெயந்தி அப்படிங்கிறது ஏன் தெரியுமா இந்த நாள்ல கொண்டு வந்து கொடுத்திருக்கா? தீபாவளிக்கு முதல் நாள் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்து வச்சிருக்கா இல்லையா? ஒரு அமிர்தத்தை கொண்டு வந்து தருகிறார் என்றுதான் அதற்கான பொருள். அந்த அமிர்தம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா இதுதான் இந்த தீபாவளி லேகியம்னு சொல்றா இல்லையா? இன்றைக்கு அந்த லேகியத்தை வீட்டிலே தயாரிக்க வேண்டியது. அது என்ன ஃபார்முலாங்கிறதெல்லாம் வீட்டுல இருக்கிற பெரியவாளை கேட்டுண்டு வீட்டிலேயே அந்த தீபாவளி லேகியத்தை கிளற வேண்டியது. இன்றைய தினத்திலே இந்த லேகியம் கிளறும் போது என்ன பண்ணணும்னு சொன்னா அந்த தன்வந்திரிக்குரிய ஸ்லோகத்தை சொல்லிக்கொண்டே அதனை தொடர்ந்து உச்சரித்து கொண்டே அந்த லேகியத்தை தயாரிக்க வேண்டியது. தன்வந்திரி பகவானுடைய ஸ்லோகம் என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரயே அமிர்த கலச ஹஸ்தாய சர்வாமய விநாசனாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமஹா அப்படிங்கிறது தான். எங்களுக்கு வீட்டுல தான் தயாரிக்க தெரியாது சார் சொன்னா கூட இந்த தன்வந்திரி ஜெயந்தி நாளிலேயே எங்கேயாவது கடையில போய் வாங்கிட்டு வர்றதா இருந்தா கூட இன்றைய தினத்திலேயே வாங்கி கொண்டு வந்து பூஜை அறையிலே பத்திரமாக வைத்து விட வேண்டியது.